அப்படிங்கிறார். இது எதற்காக இப்ப இந்த கதையை சொல்றேன் அப்படின்னா, இது மாதிரி விசேஷமான மணிகள்ல ஒரு மணி ஸ்பரிச மணி. ஸ்பரிச மணினா என்ன அப்படின்னு கேட்டீர்களே, ஆனால் அந்த ஸ்பரிச மணி எதை தொட்டாலும் எதை ஸ்பரிசிச்சாலும் அது ஸ்வர்ணமாயிடும். இந்த எவர் சில்வர் டம்ளரை அந்த ஸ்பரிச மணி லேசா டச் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, இந்த டம்ளர் ஸ்வர்ண டம்ளர் ஆயிடும். அந்த ஸ்பரிச மணியை கொண்டு வந்து இந்த மைக்கு மேல லேசா டச் பண்ணினேன்னு வச்சுக்கோங்க, இந்த மைக்கு ஸ்வர்ணமாயிடும். மாமா கேட்கறதுக்கே நன்னா இருக்கு, புதுமையா இருக்கு, எங்காவது ஒரு 5 நிமிஷம் கொடுங்க, எல்லாத்தையும் தொட்டுட்டு வந்து உங்க கையில திருப்பி கொடுத்துட்றேன். நீங்க பவுன் விற்கிற விலையில ரொம்ப சௌரியமாமா, அதை ஏதோ அண்டா குண்டான் என்னெல்லாம் மேல பாமா போட்டு வச்சிருக்கோமோ எல்லாத்தையும் வரிசையா ஒரு டச் பண்ணி எல்லாத்தையும் பவுனை ஆக்கிண்டு. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப பவுன் இருந்தா ரொம்ப இடைஞ்சல். ஆமா, சத்ராஜித்துன்னு ஒரு ராஜா ஆதித்யன் சூரியனை குறித்து தபஸ் பண்ணினான். அவர் செமந்த மணியை கொடுக்கிறார். அந்த மணியை தினம் பீரோக்குள்ளார வச்சு பூட்டினானே ஆனால் அந்த பீரோ ஃபுல்லா மறுநா கார்த்தால கதவை திறந்தா பீரோ முழுக்க பவுன் கட்டியா தங்கும். ஒரு நாளைக்கு 8 கிலோ பவுன் கொடுக்குமா அந்த மணி. அந்த சத்ராஜித்துங்கிற ராஜாவோட பொண்ணு தான் சத்யபாமை. அந்த சத்யபாமை ஒரு தர போட்டுண்ட நகையை இன்னும் தர போட்டுக்க மாட்டாள். Only one use and throw தான். நம்ம ஊர்லயே இப்ப நிறைய பேர் சத்யபாமையா தான் இருக்கா. எல்லா வைரத்தோட அது இது எல்லாம் வாங்கிப்பா, அமெரிக்கன் டைமண்ட் சாதா டைமண்ட் எல்லாம் வாங்கி உள்ள வச்சுட்டு ஒரு 4 வருஷம் கழிச்சு அது எனக்கு பிடிக்கல வேற மாத்திடுவோன்னு விடுவோம். ஏம்மா நீ எத்தனை நாள்மா அதை போட்டுண்ட, எத்தனை மணி நேரம் போட்டுண்ட அப்படியே, அது வேண்டாம்னா அது அப்புறம் பார்த்துக்கலாம், வேற புதுசா ஒரு தோடை இறக்குங்கோ. நம்ம எல்லாருமே சத்தியபாமையே தான் இருக்கும். முகூர்த்த புடவைன்னு எல்லாரும் 40,000 ரூபாய்க்கு வாங்கிறாளே, 40 நாள் அது வாழ்நாளில் கட்டிக்கப்படவில்லை. அதோட போகாம கெட்டது உறவு, பழகாம கெட்டது பட்டுன்னு ஒரு வச்சனம். பட்டு புடவை பட்டு வஸ்திரத்தெல்லாம் கட்டிகிட்டே இருக்கணும். அதை கட்டிக்காம பீரோலேயே வச்சு பூட்டிட்டே இல்லை. ஏன்னால் 4 வருஷம் கழிச்சு பார்த்தா பிரிட்டானியா பிஸ்கட் மாதிரி இருக்கும் புடவை வேஷ்டிலாம், அப்படியே பட் பட்டுன்னு உடையும். உடுக்காமல் கெட்டது பட்டு, போகாமல் கெட்டது சொந்தங்கள் அப்படின்னு. யாராத்துக்கும் போகாம அதுலேயே இருந்துட்டோம்னா யாருக்கும் நம்மளையும் பிடிக்காது, நமக்கும் யாரையும் பிடிக்காது போயிடும்.
பழைய காலத்துலலாம் உறவுகள்லாம் அடிக்கடி சந்திச்சுப்பார்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒவ்வொரு வீட்டில் வந்து தங்குவார்கள் பழைய காலங்கள்ல. நீங்க ஒரு அண்ணா கிடையாது, தம்பி கிடையாது, அண்ணாவோட தம்பி பேசுறது இல்லை, தம்பியோட அண்ணா பேசுறது இல்லை, சகோதரனோட சகோதரிகள் பேசுறது இல்லை, பாதி பேருக்கு சித்தப்பாவே இல்லை, பாதி பேருக்கு அத்தைகள் இல்லை. இந்த மகா கீதையில சொன்னார் பாருங்க, ஆத்மைவ ஹியாத்மனோபந்து ஆத்மைவ ரிபுராத்மனான்னு கீதா வாக்கியம் இனி வருங்காலத்துல குழந்தைகளுக்கு கரெக்டா இருக்கு. அவ அவளுக்கு உறவு அவ அவ தான், வேற யாருக்கு. கல்யாண நிச்சயம் ஆனதை கூட சகோதரர்கள்ட்ட சொல்வதில்லை. கல்யாண பத்திரிகை நீட்டுறான் அவன். தம் புள்ள கல்யாண பத்திரிகை தன் சகோதரனுக்கு கல்யாணத்துக்கு 10 நாள் முன்னாடி நீட்டுறான். இங்கெல்லாம் கல்யாணம்னா உறவுக்காரா எல்லாரையும் வச்சுன்னு தான் கல்யாணத்தை நிச்சயம் பண்ணுவார்கள், பார்ப்பார்கள். அதெல்லாம் போயிடுத்து, அந்த பூத காலங்கள்லாம் போய் கலிபுருஷன்கிற ஒரு பெரிய மலைப்பாம்பு தர்மம்ங்கிறத கடிச்சுன்னு இருக்கான் கொஞ்சம் கொஞ்சமாக. பாதி உள்ள இருக்கு, பாதி வெளியில இருக்கு. தர்மம் பாதி இருக்கு, பாதி போயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு. இந்த ஸ்பரிசமணி இருக்கே, எதை தொட்டாலும் அது ஸ்வர்ணமாயிடும். நல்ல குருநாதருக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அவர் கிட்டக்க போன ஒரு முட்டாளான சிஷ்யன் குருநாதர் ஆயிடுவான். ஸ்பரிசமணிக்கு சமம் அப்படின்னா, ஸ்பரிசமணிக்கு சமம் குருநாதர். சிருங்கேரியில இப்ப பீடாதிபதியா இருக்காரே யாரு, பாரதி தீர்த்த மகா சன்னிதானம். அவர் சொன்னார், ஸ்பரிசமணியை விட உயர்வு குருநாதர்னார். என்ன ஸ்பரிசமணியை விட உயர்வு என்ன குருநாதர் அப்படின்னா, ஸ்பரிசமணியை டச் பண்ணின உடனே இந்த டம்ளர் சொர்ணமாயிடும். இது சொர்ணமா ஆன இந்த டம்ளரை இந்த டம்ளர் மேல இடிச்சா அது சொர்ணமாகுமோ? ஆகாது, அது எவர் சில்வரா தான் இருக்கும். ஆனா நல்ல குருநாதர் தன் கிட்டக்க வரக்கூடிய சிஷ்யனை எப்படி ஸ்வர்ணமாக்கிறாரோ அந்த ஸ்வர்ணமாக்கின சிஷ்யனையும் பல பேரை ஸ்வர்ணமாக்கக்கூடிய வித்தையை அவனுக்கு சொல்லி கொடுத்து விடுகிறார். அதனாலே ஸ்பரிசமணியை விட குருநாதர் உயர்வு அப்படின்னு. அதனாலதான் சங்கர விஜயம் அவ்வளவு உயர்வான ஒரு சரித்திரம். எல்லாருக்கும் கிடைக்காது. எல்லாம் ராமாயணம் கிடைக்கும், பாகவதம் கிடைக்கும்.